சாம்பார் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்ப்போமா? நான் கடலை பருப்பில் தான் செய்வேன். அதனால கடலை பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். ஹாய், நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு உங்களுக்கு கடலை பருப்பு செய்யணும்னா கடலை பருப்பு செய்யலாம்.
எது கொத்துற எது கொத்துற? போங்க போங்க, சும்மா கிடந்துங்க.
இன்னும் யாருமே காணோம் லைவ்ல. சாம்பார் சாதத்துக்கு என்னென்ன தேவையோ அது நான் முருங்கைக்காய் போடுவேன். நிறைய பேர் முருங்கைக்காய் போட மாட்டாங்க. முதல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும் பருப்பு. நான் துவரம் பருப்புல இப்போ செய்ய மாட்டேன் சாம்பார் சாதம். கடலை பருப்பு தான் வாங்கி நல்லா ஊற போட்டு கடலை பருப்பை வேக வச்சு எடுத்துப்பேன். எடுக்கும் போதே நீங்கள் வாயு ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா நல்லா கொதிக்க விடும்போது நுர மாதிரி வரும். அந்த நுர டைமில் வந்து நல்லா ம அந்த நுரையை வந்து ஒரு கரண்டியை வச்சு, குழி கரண்டியை வச்சு அந்த நுரையை மட்டும் தனியாக எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வாயு தொல்லை வராது, வாயு பிரச்சனை வராது. முதல் முருங்கைக்காய் நல்லா வேக போட்டுப்போம். போட்டுட்டு அப்புறம் கேரட் சாம்பார் சாதம் வந்து நான் குக்கரில் போட மாட்டேன். குக்கரில் போட்டால் அந்த அளவுக்கு உடம்புல குக்கரில் சாப்பிட்ற நல்லது இல்லைல்ல, அதனால குக்கர்லலாம் நான் போட மாட்டேன். சாம்பார் சாதத்துக்கு முதல் வே சாதத்தை நல்லா வேக வச்சு எடுத்துப்பேன். கொலைய நல்லா வேக வச்சு எடுத்த பிறகு காய்கறி என்னென்ன போடணுமோ அதுக்கப்புறம் பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்த பிறகு தான் காய்கறி என்னென்ன போடணுமோ அதை போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் ரெண்டு விசில் போட்டோம்னா நல்லா வெந்துடும் கொலைய காய்கறி. வெந்த பிறகு அதுக்கப்புறம் சாதத்தை அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். லைட்டாக நான் புளி போடணுன்னா நான் புளியும் போடுவேன். சாம்பாருக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ போடுவேன். லைட்டாக புளியும் போடுவேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால சின்ன வெங்காயம் போடலாம். நான் சின்ன வெங்காயம் தான் போடுவேன். காய்கறி எவ்வளோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? சாம்பார் சாதத்துக்கு சாதத்தை விட காய்கறி தான் அதிகமாக இருக்கும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். நீங்கள் நான் சாம்பார் சாதத்துக்கு தேங்காய் போடணுமா போடக்கூடாதுன்னு தெரியாது. ஆனால் டேஸ்ட்டுக்காக ச தேங்காய் போடுவேன். நிறைய பேர் நானும் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய பேர் தேங்காய் போடுறதில்ல. தேங்காய் போடாமல் புளி போடாமல் அப்படிதான் சாம்பார் சாதம் வைக்காங்க. நம்ம என்னமோ அப்படியே பழகியாச்சு.